அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நல்லம்பாக்கம் ராசாத்தி நகர்ல இடம் பார்க்கறதுக்காக எஸ்பிஐஓ அப்பார்ட்மெண்ட்ல இருந்து நம்ம பிரபு சார் வந்திருக்காங்க.
நல்லா இருக்கு. ஏன்னா டெவலப் ஆகிறதுக்கு ஒரு நல்ல ஸ்கோப் இருக்க மாதிரி தெரியுது.
ஓகே,
நீங்க நல்லா டெவலப் பண்ணி வச்சிருக்கீங்க ப்ராப்பர்ட்டியை. ஸோ நல்லா போயிட்டு இருக்கு. அதான் வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கீங்க, நல்லா போயிட்டு இருக்கு.
ரைட்டு, ஓகே,
பார்க்கலாம் எப்படி என்னன்னு இன்னும் ஃபர்தராக வந்துட்டு கொஞ்சம் இந்த ஏரியாலாம் அனலைஸ் பண்ணிட்டு அப்புறம் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் வந்துட்டு.
கண்டிப்பா
ஓகே,
நல்லா சுத்தி பார்த்துட்டு நல்லா தீர விசாரிச்சுட்டு, ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னா நீங்க ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரேட் ஏறிட்டே தான் இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லேண்டு வந்து மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் கிடையாது.
புரியுது,
தங்கமோ மற்ற எந்த ப்ராடக்ட்டுமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். தங்கம் வந்து ஒரு கிடைக்காத ப்ராடக்ட் கிடையாது.
கரெக்டு,
ஆனால் அது ரேட் ஏறுறதை பார்க்கும்போது அதை விட இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால சீக்கிரம் உங்களுடைய பொன்னான இன்வெஸ்ட்மெண்ட்டை ராசாத்தி நகரில் விதைத்து உங்கள் அறுவடைக்கு தயாராகும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நெக்ஸ்ட் வீக்கெண்டுக்குள்ள ஒரு அட்வான்ஸ் எதிர்பார்க்கலாமா?
பண்ணிடலாம், Confirm.
பண்ணிடலாம். Okay, thank you for coming.